கீர்த்தி சுரேஷ குடும்பத்தோடு பொண்ணு கேட்டு போன விஷால் பல நாள் சீக்கிரட்டை உடைச்ச பிரபல நடிகர். வாங்க பார்க்கலாம். நடிகை கீர்த்தி சுரேஷ நடிகர் விஷால் குடும்பத்தோடு பொண்ணு கேட்டு போனது பிரபல நடிகரும் யூடியூப்ல கலக்கிட்டு வந்துட்டு இருக்க சித்ரா லட்சுமி மேனன் சொல்லியிருக்காங்க. இத பத்தி சமீபத்துல ஒரு பேட்டியில பேசின அவங்க, சண்டைக்கோழி டூ படத்துல விஷாலும் கீர்த்தி சுரேஷும் ரொம்பவே நல்லா நடிச்சாங்க. இந்த நிலையில சமீபத்துல விஷாலுக்கு அவங்களோட வீட்ல இருந்து தீவிரமா பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கப்போ கீர்த்தி சுரேஷ பார்த்த விஷாலோட ஃபேமிலிக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு கீர்த்தி சுரேஷ. உடனே லிங்குசாமி மூலமா கீர்த்தி சுரேஷ விஷாலுக்கு கல்யாணம் செய்ய உங்களுக்கு சம்மதமா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க வீட்ல வந்து நாங்க பொண்ணு கேட்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ கீர்த்தி சுரேஷ், நான் ரொம்ப வருஷமா என்னோட ஸ்கூல்ல படிச்ச ஒரு ஃப்ரெண்ட நான் காதலிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன், அவங்களதான் நான் கல்யாணமும் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மூலமா தான் எனக்கு கீர்த்தி சுரேஷ் வேற ஒருத்தங்களை காதலிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த நடிகரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு வதந்தி வந்தப்பெல்லாம் நான் வந்து தடுத்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ அவங்க காதல அவங்க வாயாலே சொல்லிட்டாங்க அப்படின்னு சித்ரா லட்சுமி மேனன் ஒரு பேட்டியில பேசியிருந்திருக்காங்க.